நம்ம மன்னார்குடியில கிரிக்கெட்டுக்கெல்லாம் கோச்சிங் தராங்களா? ரீசெண்டா ஃபண்டாஸ்டிக் மால் போயிருந்தேன். அங்க போயிட்டு நாற்பது ரூபா கேம்லாம் ஃபர்ஸ்ட் விளையாடலாம்னு சொல்லிட்டு விளையாண்டுட்டு இருந்தேன். ஆனா எல்லாத்துலயுமே நான் தோத்துக்கிட்டே இருந்தேன். செம்ம கடுப்பாயிடுச்சு. அதனால பஞ்சிங் கேம் ஒன்று விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்ச் ஒன்று விட்டம் பாருங்க. பக்கத்துல ஹெல்மெட் மேல குத்திட்டேன். அவன் வேற நம்மள திட்டான். அதுக்கப்புறம் ஒரு பஞ்ச் ஒன்று விட்டுட்டு அப்புறம் சுத்தி எடுத்து அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நூத்தி நாற்பது ரூபா போட்டுருந்து. இருந்த கடுப்புல பக்கத்துல ஒண்ணெல்லாம் அடிச்சு நூத்தி நாற்பது ரூபாய்க்கு ஒரு தானே, அதை நீங்களே சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் கார் கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். கார் கேம் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனா நம்மளை இடிச்சு தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்த கடுப்புல அவங்களும் பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாலிலே தரமான ஒண்ணுன்னா அந்த விஆர் கேம் தான். கண்டிப்பா நூத்தி நாற்பது ரூபாய்க்கு ரொம்பவே ஒர்த்தா இருக்கும். ரொம்ப பயமாவும் இருக்கும். அல்லு விட்டுருச்சு எனக்கெல்லாம். கண்டிப்பா இதை ட்ரை பண்ணாம போயிடாதீங்க. அப்புறம் பாக்ஸிங் இதெல்லாம் வந்து நம்ம விஆர்லயே போட்டுக்கலாம். அப்புறம் பேஸ்கெட் பால், எக்கச்சக்கமான கேம் இதெல்லாம் ரொம்பவே ஃபன்னா தான் இருந்துச்சு. அப்புறம் நூத்தி நாற்பது ரூபா கொடுத்தீங்கன்னா பன்னெண்டு பால் இசாந்த் சர்மாவே உங்களுக்கு போடுவார். எல்லா பாலுமே பாத்தீங்கன்னா ஸ்டிக்கு மட்டும் தான் வரும். அப்புறம் பவுலிங்க்கு, பேட்டிங்க்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா அங்க நம்மளுக்கு கோச்சிங்கும் தராங்க. நீங்க அங்க சேரணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சேர்ந்து நீங்களும் கிரிக்கெட் பிளேயர் ஆகலாம். ஃபண்டாஸ்டிக் மால் இருந்திருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன் போட்டு கமெண்ட் பண்ணிடுங்க.